CSK வருகிறார் Rishabh Pant. தோனிக்கு மாற்று கிடைச்சாச்சு, குஷியில் ரசிகர்கள். ipl 2025 தொடருக்கு முன் இந்த ஆண்டின் இறுதியிலோ அல்லது அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலேயோ மெகா ஏலம் நடத்தப்பட உள்ளது. எனவே 10 அணிகளிலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றன. ipl ஏலத்திற்கு முன் எத்தனை வீரர்களை ஒரு அணி தக்க வைக்கலாம் என்பது குறித்த விவரங்கள் ஏதும் இன்னும் தெளிவாகவில்லை. கடந்த கால விதிமுறைகளின்படி 3 இந்தியர், 1 வெளிநாட்டவர் அல்லது 2 இந்தியர், 2 வெளிநாட்டவர் ஆகியோரை தக்க வைக்கலாம். 2025 ipl mega ஏலத்தை முன்னிட்டு அதன் விதிமுறைகளும் பிற விவரங்களும் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். ipl அணிகளும் ipl நிர்வாகமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. இது ஒருபுறம் இருக்க, டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் தற்போதைய கேப்டன் Rishabh Pant வரும் 2025 மெகா ஏலத்திற்கு முன் அந்த அணியில் இருந்து வெளியேற இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் டெல்லி அணியில் இருந்து 5 முறை சாம்பியன் அணியான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி அணிக்கு புதிய தலைமை வேண்டும் என அணி உரிமையாளர்கள் விரும்புவதால் Rishabh Pant வெளியேற இருப்பதாக கூறப்படுகிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் கடந்த 7 ஆண்டுகளாக தலைமை பயிற்சியாளராக இருந்த ரிக்கி பாண்டிங் பதவி விலகியதைத் தொடர்ந்து சௌரவ் கங்குலிக்கு அந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. ரிஷப் பண்டை தக்க வைக்க கங்குலி விரும்புவதாகவும், ஆனால் அதனை மறுத்த அணி உரிமையாளர்கள் பண்டை ட்ரேட் செய்ய இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை பல கோடி ரூபாய் கொடுத்தும் ட்ரேட் செய்ய தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விக்கெட் கீப்பர் பேட்டரான தோனி அடுத்த சீசனில் விளையாட மாட்டார் என கூறப்படும் நிலையில் அவரின் வெற்றிடத்தை Rishabh Pant கண்டிப்பாக நிரப்புவார் எனலாம். இருப்பினும் 2024 சீசனில் ருத்துராஜ் கெய்க்வாட் CSK கேப்டனாக செயலாற்றிய நிலையில் Rishabh Pant CSK வந்தால் கேப்டன்சி யாருக்கு என்ற பேச்சும் அடிபடும். ஆனாலும் CSKவுக்கு வரும் பட்சத்தில் ரிஷப் பண்டுக்கே கேப்டன்சி கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது.